இன்றைய வழக்கு நிலவரம் என்ன அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்றைய வழக்கானது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இன்று வழக்கு நடைபெற்றது. அரசு வழக்கறிஞர் மேலும் நேரம் கேட்டிருந்ததால் அதன் அடிப்படையில் போதிய நேரமின்மை காரணமாகவும் இன்றைய வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. மீண்டும் இந்த வழக்கானது வரும் 8ஆம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.